தாவீது சொல்லுகிறான், நீ நீதி நியாயத்தை விரும்புகிறபடியால் உம்மை ஒரு நாளைக்கு 7 முறைக்கு துதிக்கிற ஆண்டவரே அப்படின்னு சொல்லுகிறார். அப்படின்னா நான் அவரை தேடி தியானிச்சுக்கிட்டே இருக்கணும், மெடிடேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நம்முடைய வேலை. ஆமென் சொல்லுங்களேன், அல்லேலூயா. அப்ப எதை தியானிக்கணும்? வசனத்தை தியானித்து கொண்டே இருக்கணும். நீங்க சிடி ஸ்டட் எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. சிடி ஸ்டட் அவர் வந்து சவுத் ஆப்பிரிக்காவில் மனுஷர்களை சாப்பிடுகிற மனுஷர்கள் மத்தியில போய் ஊழியம் செய்யறதற்கு புறப்பட்டு போனார். பயங்கரமான CRICKET PLAYER, பயங்கரமான CRICKET PLAYER. இன்னைக்கு டெண்டுல்கர், தோனி எல்லாம் எப்படி இருக்காங்களோ அந்த காலத்திலே சிடி ஸ்டட் பயங்கரமான CRICKET PLAYER. தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறார், கொடைக்கானல்ல ஊழியம் செஞ்சிருக்கிறார், ஊட்டியில ஊழியம் செஞ்சிருக்கிறார். பயங்கரமான கர்த்தருடைய தாசன். பயங்கர ஃபெமிலியரா இருந்த நாட்களிலேயே எல்லா புகழ் பெயர் எல்லாத்தையும் விட்டு விட்டு இயேசுவுக்காக ஊழியம் செய்தார். 50வது வயது வந்தபோதுதான் இந்த சவுத் ஆப்பிரிக்கா பக்கத்துல போயிருக்கிற மனுஷர்களை சாப்பிடுற மக்கள் மத்தியில ஊழியம் செய்யறதுக்கு ஆண்டவர் அனுப்பினார். உடனே சிடிசஸ் நான் போறேன்னு சொல்லி புறப்பட்டு போனார். 50 வயது வரைக்கும் மனைவி பிள்ளைகளோடு வாழ்ந்தார், ஊழியம் செய்தார். 50 வயதுக்கு அப்புறம் தனியா போனார் அந்த பகுதியில போய் ஊழியம் செய்ய. அவருடைய முடிவு காலம் வரும்போது அநேக நீக்ரோஸ், அநேக ஆப்பிரிக்கன்ஸ், அநேக மனிதர்களை சாப்பிடுகிறவர்களை அவர் கர்த்தருக்குள்ள நடத்தி சபையை உருவாக்கினார். அவர் ஒரு 6 மாதம் கோமா ஸ்டேஜில் இருந்தார். அவருக்கு ஒரு நீக்ரோ, ஒரு ஆப்பிரிக்கன், அந்த மலவாசி மக்கள் மனிதன்ல ஒரு வாலிப பையன் அவருக்கு பணிவிடை செய்து கொண்டே இருந்தான். ஒரு நாள் அவர் கோமா ஸ்டேஜில் பல மாதம் இருக்கிறாரு, எழும்பவே இல்லை. திடீர்னு ஒரு சத்தம் கேட்கிறது ஒரு கூடாரத்துக்குள்ள. திடீர்னு அவருடைய உயிர், அவருடைய நினைவு திரும்பி வந்தது. அந்த சின்ன பையன் போய், ஐயா உங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டபோது சிடி ஸ்டட்டு சொன்னாரு, ஒன்றும் இல்லை, நீ போய் படுத்துக்கோ, தேவைன்னா நான் உன்னை கூப்பிடுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு தண்ணியை மாத்திரம் குடிச்சிட்டு பலனோட எழும்பி உட்கார்றதுக்கு பிரயாசப்பட்டார். முடியல, நீ போய் படுத்துக்கோன்னு சொல்லிட்டார். திடீர்னு அடுத்த ஒரு சத்தம் கேட்டது. கொஞ்ச நேரத்துல சிடி ஸ்டட்டு எழும்பி முழங்கால முழு சரீரமும் ஆடிக்கொண்டிருக்கிறது, கை கால்கள் ஆடுகிறது. அந்த நடுக்கத்தோடைய ஒரு கையில விளக்கு, இன்னொரு கையில வேத புத்தகத்தை அப்படியே ஆடி ஆடி வேத வசனத்தை அப்படி வாசிச்சாராம். அந்த பையன் சொன்னான், என்ன கூப்பிட்டு இருந்தா நான் உங்களுக்கு வாசிப்பேனே, என்ன கூப்பிட்டா நான் உங்களுக்கு உதவி செய்வேனே அப்படின்னு சொன்ன உடனே சிடி ஸ்டட்டு சொன்னாராம், இல்ல ஏசப்பா என்னை கூப்பிடுறாங்க, அதுக்கு முன்னாடி இந்த வசனத்துல எங்கேயாவது நான் இன்னும் கை கொள்ளாத பகுதி ஏதாவது உண்டாயிருக்குமானா நான் அதை கொஞ்சம் தேடி பார்க்கிறேன், ஆண்டவர் என்கிட்ட பேசட்டும்னு வெயிட் பண்றேன்னு வேத வசனத்தை தேடி தேடி பார்த்தாராம். வேத வசனத்தை தியானிக்கிறது என்பதும் ஒரு அர்ப்பணிப்பின் வேலைதான். இன்னும் நான் எங்கேயாவது கை கொள்ளாத இடம் இருக்குமானா, வேத வசனத்தை எத்தனை பேரோ எத்தனையோ முறை வாசிச்சிருக்கலாம். உங்க முன்னாடி பிரசங்கம் பண்றேன்னா முழங்காலே 14 முதல் முறைக்கு மேல நான் முழங்காலே பைபிளை வாசித்திருக்கேன். 200 முறைக்கு மேல புதிய ஏற்பாடை வாசித்து முடிச்சிருப்பேன். எனக்கு தெரிஞ்சு 150 முறைக்கு முழு பைபிளை வாசித்திருக்கிறேன். 3 நாள்ல பைபிள் வாசித்திருக்கிறேன். அதுக்காக நான் பைபிள் எல்லாம் கை கொள்றேன் என்பது அல்ல. தினந்தோறும் இந்த தியானம் என்னை பரிசுத்தப்படுத்தி கொண்டே இருக்கிறார். தினந்தோறும் இந்த தியானம் என்னை அர்ப்பணிக்க வைத்து கொண்டே இருக்கிறார். தினந்தோறும் முழங்கால நின்று வாசிக்கிற இந்த வேத பகுதி என்னை இன்னும் ஒரு படி அவருக்கு முன்பாக கொண்டு போய் கொண்டே இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ சாயங்கால வேலை இதுவும் மெடிடேட் பண்ற, இதுவும் தியான வேலைன்னா இதுவும் ஒரு அர்ப்பணிப்பின் நேரம் தான். ஆமென்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.